ஐயோ எப்பா வண்டான கோயம்பேடுக்காரு.
கேட்டீங்களா? இதுல இருந்து விடிஞ்சு 7 மணி வரைக்கும் என் மகனை சர வேண்டிதான்.
ஆமா சரவெடிதான்.
இதை
எங்கடா கட்டி போட்டு வச்சுட்டாங்க, அவுத்து விட்டுக்கிறாங்க.
இதை புடா ஏண்டா ஒண்ணு பிடிச்ச கரகம் எண்ணி விட வர போகுது.
இப்ப இதான் நேரம் விடுதா? ஒண்ணு கூடாது.
அந்த கரகம் எண்ணி தானே சேர்த்து பிடிக்கும்.
அதனால இப்ப நீ என் வீடு எங்க ஓட விட்டுற போது, என் வீடு எங்க ஓட விட்டுருமா?
நானும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கிறேன். ஓ அப்படியே என் வீடு எரியனாலும் என் மகனை நீ கம்முனா இருப்ப.
நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு கொஞ்சம் கிட்ட பிடிக்காது இருந்தாண்ட ஒரு பெண்ணு உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
ஏய், நான் கொள்ளையிட போட மாட்டேன்.
ஆ
உன் மூஞ்சில பெட்ரோல் ஊற்றி அப்படி வச்சுக்கிட்டு வச்சுக்கிறேன்.
ஆ அதை செய்விடா, நீ செய்வ. இப்படி கொண்டா கெட்டிக்காரா?
ஐயோ நான் மொதல் வீடுகாரா, நீ ரெண்டா வீடுகாரா, அதோ நிற்கிறாரு மூணாவது வீடுகாரா.
ஆ ஆ கெட்டிக்காரா உனக்கு என்ன கரகம் போய் என் மகனே?
என்ன இந்த நேரத்துக்கு என்ன எனக்கு என்ன கரகமாடம் அங்கே என்ன
ஆ ஓ ஏடா.
விடாதா விடாதா. அதான் ஒரு வாரம் ஆடுறாங்க.
ஐயோ ஐயோ,
என்னடா கம்மியாச்சு? அந்த ஒரு அம்மா படுத்துட்டாரு, என்ன ஓட்டு ஓடுறா பாவம்.
ஒரு வார்த்தை தப்பா பேசணும்.
நாம என்னடா பண்ணோம்?
சுனாமி வந்த மாதிரி.
ஒரு வார்த்தை.
நாம என்ன வாய சொல்லி விட்டோம்?
ஏய், அவர் வாயில
ஏய் கமல்,
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல அப்படி சொல்ற கம்ப்ளைண்ட்.
அப்படி சொல்றாங்க கம்ப்ளைண்ட். அவர் வாயில போய் சுட்டி விட்டுட்டா அடக்கம் போட்ட ஒரு அட கம்ப்ளைண்ட்.
ஒரு அப்பனுக்கார கேள்வி இதெல்லாம்.
டேய், அவர் வாயில போய் கம்ப்ளைண்டா,
அவர் வாயில விட்டுன்னு சொல்லு.
அவர் வாயில போய்.
என்ன சொன்ன நீ? ஐயா, ஒரு வார்த்தை கூட தப்பா பேசல, வீடு வார்த்தை பேசல அப்படி சொல்ற கம்ப்ளைண்ட்னாக்கா உன் வாயில கூட சொல்லி விட்டுன்னு சொல்றேன்.
வாடா வாடா வா, ஏ வா. ஐயோ ஐயோ, ஐயோ, பெலா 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 கொட்டை. ஐயா இல்ல, நீடா குத்தாடுவே.
என்ன
ஐயோ, எப்படியா பையன் உன் பொண்டாட்டி போட்டு.
போபாதா இருக்கிறதுக்கு?
ஐயோ, எந்த தேடி
மகாராஜா வணக்கம்.
ஐயோ.
மாமா, நாளைக்கு வீட்டுக்கு போனா எங்க வீட்டுக்கார சண்டை போடுவான்.
ஏன்
இந்த நாய்
பைசா எடுத்த நாய் பீ அலைகிறான் அலைகிறான்டா.
ஐயா குண்டி போட பசி
இப்படிதான் நீ தெரு தெருவா பைசா எடுத்த நாய்ங்க அதை போல அலைகிறான்.
நாம தலை போட்டுன்னு ஒரு பட்டறை காலி பண்ணி போகுங்க.
ஓ
ஒரே பட்டறை வாய் வச்சு
இப்படி வாடா. நானா பண்ணி நாயானா?
அம்மா ஓ சொல்ற 9
ஏய் நாய் ஐயோ
ஏய் யாரா கம்யூனிட்டி?
நாய் கபரு மாட்டேங்குது.
அவர் எப்படா மாறினார் அந்த வேலைக்கு?
ஓ அவர் போய்
அவர் எப்படா மாறினாரு? அவர் எப்படா மாறினாரு?
உன் பேரு 7 மலை சாத்தா 7ன்னாரு.
ஆமா
அவருமே 9 கம்ப்ளீட்.
அவரு 9 தான்.
இப்படி வாடா.
சண்டை போடுறான், சண்டை போட்டு கம்ப்ளீட்.
இப்படி போ. நில்றாடா.
அவர் சொல்லக்கூடாதா?
என்னன்னு 9 என்னன்னு
9. ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
என்னன்னு
9.
ஏய் பெரிய மனுஷன் தான். பெரிய மனுஷன் தான்.
மகாராஜா, அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா?
ஓ என்ன
9 மாட்டீங்களா?
நானா 11 பாதி 9 நான்.
ஐயா வந்துட்டு வந்துட்டு பாட்டுங்க நம்ம
என்னடா நக்கு?
அப்பப்போ.
டேய் எலும்புல வீடு மனுஷன் வேண்டாம்.
ஆ ஆ
டேய் எலும்புல ஆ விடுறா.
ஓ உக்காந்து விடுற.
ஏய், பேசக்கூடிய வீண் வார்த்தை விடு,
ஓ மீன்
ஏய் கைதே,
பேசக்கூடிய வீண் வார்த்தை விடு.
ஆ அவர் சொல்றாரு,
விஷயத்துக்கு ஓடாடுறாரு.
அவர் உட்காருந்தா அவர் வாயில எடுத்து விடுறதான்றவா.
அவர் உட்காந்து வாயில் எடுத்து விடுறது.
ஆமாங்க, பேசுற வீடு வார்த்தை, அந்த வார்த்தை விடுன்றீங்க நீங்க.
ஓ ஏய்
நீ உட்காருந்தா உன் வாயில எடுத்து விடுறாங்க.
என்ன நான் உக்காந்து
நூத்தி ஊருக்கே வந்துடுறாங்க கம்பெனி.
அடி முந்திரி பாருங்க.
ஆ ஆ ஆ
ரவி வீடு மனுஷன் வேண்டாம். ஐயா வணக்கங்க வணக்கங்க. சுகமாக வாழ்ந்து
ஆகட்டும்.
என்ன ஆகட்டும்?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கு.
அம்மா மரியாதை இல்ல.
பயம் இல்லைங்க ஐயா.
ஆ மச்சான் வணக்கம் மச்சான்.
ஆ சரி வாய்.
யாரா வாய் யார் வாய்?
ஏன் மச்சான் வரும்? ஏன் மச்சான் வரும்?
சகலா சகலா வணக்கம் ஐயா.
டேய் எலும்புல யாரா சகலா?
யார் சகலா ஐயா? தவறானீங்க இங்க வாங்க.
ஏடா
தவறானீங்க.
ஏடா ஏடா சொல்லு.
உங்க அப்பா எங்க அப்பா, உங்க அம்மா எங்க அம்மா.
ஆ சரி. ஆ ஆமா பொதுவா சொல்லுவாங்க நம்ம அம்மா நம்ம பாப்பா.
ஆமா ஆ உங்க பாப்பா எங்க பாப்பா.
ஆ ஆ ஆமா என் பாப்பா உன் பாப்பா.
பாப்பா உங்க அண்ணன் எங்க அண்ணன்.
சரி. ஆ ஆமா.
ஆ என் பொண்டாட்டி உனக்கு அண்ணி மாதிரி, அண்ணி மாதிரி.
ஆ ஆ ஆமா அண்ணிதான் அண்ணி மாதிரி.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஆ என் பொண்டாட்டியா வேணும்.
எதுவும் அடிக்கிறேன்.
சரிங்க.
டேய் வீடு மாற்ற மாட்டான். டேய் ரவி, இவங்க சபை இருக்குதா? சபை எப்படிப்பட்ட சபை?
பேச தேவாசபை
லட்சுமி நாட்டு வாய்
லட்சுமி சபை.
ஏய், வந்திருக்கூடிய மனிதர்கள் எவ்வளோ குடியிருக்கோம் நற்கல் வணிகம் வந்திருக்கூடிய எல்லா உலகங்களுக்கும்
இந்த சபையில் வந்திருக்கிற நல்முகம் நாமளே குடியிருக்கும் நற்காலி மாணிக்கம் நம் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கூடிய இந்த அத்தனை நல்ல உலகங்களுக்கு சத்தியமட்டி சமய வளைவலை காத்தக்கூடிய இந்த ஒரு என்னம்மா
காளியம்ம
காளியம்மன்.
காளியம்மன் அண்ணனுடைய வாதத்துக்கும் உங்கள் இருவருக்கும் திருமண ஒரு வணக்கம்.
அதுக்கு
மயான காளி.
வணக்கம்.
மயான காளி உங்கள் இருவருக்கும் ஒரு வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் வணக்கம் பரமோ.
ஆ
பேர் சொல்லலடா.
என்ன சொல்லலையே?
என்ன சொன்னாரு?
எப்படி சொல்றாரு? தரல எங்கிலும் புகழ் தாய் தோய் தாய் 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 அப்படின்றாரு.
எப்படி எப்படி?
தரல எங்கிலும் புகழ் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய்.
எப்படி எப்படின்னா
ஓ ஆ வாங்க முடியலையே.
நல்லா தைரியமா அவனே அடி வாங்க முடியல. நான் எப்படி சொன்னா சொல்லு பாப்போம்.
அவர் சொன்ன வார்த்தை எப்படி?
எப்படி
தரல எங்கிலும் புகழ் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய்.
இப்படி வா.
ஆ ஆ நீ சொன்ன வார்த்தை நாங்க சொன்னோம்.
இவன் என்ன பண்ண என்ன பண்ண சொல்லு.
எப்படி?
தாய் பின்னிசோட தாய் வந்தோம் தாய் போட்டி பின்னிஸ் இப்போ
ஆ தரல எங்கிலும் புகழ் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய் தாய் தோய் தோய்.
இப்படி வாடா.
வந்துட்டா.
சித்திர மாசம் ஆடிகாரி நாத்தாளா சேரி மதிக்கிறேன்.
நீ சொன்னது அப்படிங்குது.
தாய் வந்தவர ஓடி.
உன் பேர் வாங்க சொல்லு. வா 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 வா.
டேய் என்னுடைய நாடு
என்ன அடி அடிக்கிறாங்களே அப்பா.
ஆய் என்ன என்ன?
சொல்லுங்க மகாராஜா.
நீ உன் பேர் ஒழுங்கா சொல்லு, உன் நாடு சொல்லு.
டேய் என்னுடைய
ஓ
ஆமா.
ரெண்டு பேரும் எதுக்கு கூப்பிட்டுருக்காங்க?
வரதுக்கு முன்னாடியே மகாராஜா பேர் சொல்றீங்க.
ஆமா. டேய் என்னுடைய பெயரோ யாரு யார் மயில்?
ஆ சொல்றையா மயிறு.
ஓய் மயிரோய் விடு, உன் பேர் சொல்லிட்டு போனு.
டேய் அப்படி என்னுடைய நாடு நாடு
ஆ
நாடு
ஆ
அது என்னடா நாடு?
அதான் சுடுகாடு.
இல்ல நாடு.
அவனே சுடுகாடு மேல
ஏய் கையே,
ஆ
நடுகாடு.
ஒரு காலத்துல வயசான எல்லாருமே சுடுகாடு தான்.
ஆமா.
சுடுகாடு கேட்கல, ஆண்டு வர்ற நாடு
ஆ அப்ப நான் என்ன சொன்னா? ஆ
சுடுகாடு சொல்ற கம்மியாடி.
அது எங்க தெரியும்?
அப்படிதான் சொல்லலாம்.
ஆண்டு வர்ற நாடு, அந்த நாட்டை கேட்கிறாரு.
ஆ அது எனக்கு தெரியாதுடா.
சொல்லிட்டு போ.
டேய் அப்படி என்னுடைய நாடு நாடு அதுதான் கல்யாண மலை.
என்னுடைய ஆண்டவருக்கு என்னுடைய பெயரோ கும்பாசூரன்.
ஆ ஆ கும்பாசுரன். சூரியமலை ஆண்டவருக்குரிய இவரு பேரு கும்பாசுரன்.
இவர் பேர் தான் கும்பாசுரன்.
ஆமா,
ஏண்டா ஏய், இந்த கோயில கும்பம் கொண்டாக்கா கூ உதா கும்பம் கொண்டாங்க பாரு.
கும்பல் கும்பல் கூழ் ஊத்துறாங்க. ஆமா,
அந்த கும்பத்துக்கு நீ தான் வேணும் கேளு.
அவன் தான் கேட்குறான்.
நீ கேளு, நீ கேளு, கேளு.
ஆ ஐயா, மாரியாத்தா கூழ் ஊத்துனாங்க, எங்கம்மா கூழ் ஊத்துனாங்க, கும்பம் கொண்டு வாங்க.
ஆமா சரி, ஆமா,
அந்த கும்பத்துக்கு இந்த கும்பம் என்ன வேணும்?
சொந்த சித்தாத்தம்மா
உள்ள போ.
கைதா இதை கேட்டு
நம்ம
கும்பாசுரன்.
கொண்டு போய் விட்டு மச்சான். ஏய், அந்த சுயல்வன் ஆண்டவருக்கு என்னுடைய வெயிலோ கும்பாசுரன்.
ஆ ஆண்டவருக்குரிய ஆ கும்பாசுரன்.
எனக்கு தம்பி ஓட்டுகிறான் தம்பி.
ஐயோ, ஒரு தம்பி
ஓ தம்பி வாட்டுகிறானா?
ஏடா டேய்,
ஐயோ,
ஏன்னா வருவானா?
கூட உடனே வரும்.
தாயா போச்சா நம்ம பயப்பட
உயிரோட வருவானா?
ஊரு
செத்து போய் வருவான்.
இல்லையா? நீ வந்து இப்படி போய்க்கிற
எல்லாத்தையும் போய்
கண்ணு கண்ணு
என்னடா
என்ன
கண்ணை காட்டுறா, கண்ணை காட்டுறா,
கண்ணா ஒண்ணு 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 ஒண்ணு.
கண்ணை காட்டுறாங்க. உள்ள உள்ள
இப்படி வா.
வாங்க.
இப்படி வா.
கண்ணை கண்ணை பின்னாடி
பெரிய மனுஷனா அது என்ன கையை எங்க வாட்டம்?
ஏ கண்ணை ஊத்தி ஊத்தி காட்டுறியா?
இங்க மேல போய் கீழே வருதா?
ஆ மாத்திரை தெரியாதா?
அப்படி விளக்கமா சொல்லு.
ஆ அதான் அதான்
ஏய், என்னோட பேரு கும்பாசுரன், என் தம்பியோட பேரோ நிசுமாசுரன்.
ஆ ஆ சிம்பாசுரன்.
ஆமாடா, கும்பா நிசுமன் இருவரின் நாடு சுயமலை.
கும்பன் கும்பனேஸ்வர்
ஆ
அப்படி இருந்தாலும் எங்க அப்பா யார் தெரியுமா?
இருந்தாலும் ஓ ஓ உள்ள கொடுத்து வந்தா
எங்க அப்பாடா
உள்ள ஓட்டம்னா அப்புறம் தெரியாதா யாருன்னா?
இப்ப எனக்கே தெரியும்.
கம்யூனிட்டி போயா.
நானே எப்படி பிறந்தேன் எனக்கே தெரியல.
ஏய் போடா, ஏய் போடா.
ஓ டேய், ஆ கம்முனு.
என்ன உன் பேரு?
பூவாரசன்.
பூவரசன்.
மூவரசன்.
ஆ
அப்படி கூப்பிடுறேன்னா பூலாரசன்.
ஏய் ஏய் போடா, எங்க அம்மா யார் தெரியுமா?
ஓ ஆ உள்ள வாங்கணுங்களா?
உள்ள வாங்கணும்னா
டேய் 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 கைதே,
ஓ
ஆ
உள்ள கொடுத்தவன் தான் அப்பா, உள்ள வாங்கணும். அம்மா யாருக்குமே தெரியாதா?
ஏன்டா இப்ப உள்ள வேஷம் கட்டுறானுங்க.
ஓ ஆமா, வந்து ஆ யாரு யாரு ஆ ஆ கேட்டாங்க.
அங்கிருந்து வந்து டேய் ஏன் மேல எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, நான் எப்படி பிறந்தேன் எப்படி வந்தேன் அப்படி என்ன கேட்டாங்க. அவங்க அம்மா நானா புள்ள கொடுத்தான்.
அம்மா.
ஏய், அவங்க அம்மா தெரியுமா?
லட்சு போடுறா.
இப்ப நீ எங்க என்ன தெரியும்?
ஏய், அப்படி என் தந்தையா விளங்கக்கூடிய காட்சி மறிக்கும், என் தாயா விளங்கக்கூடிய திதி ஆதி ஆதி திதி திதி ஆதி திதி ஆதி ஆதி திதி.
ஆ ஆ காஞ்சிபுரம். ஆ
ஏம்மா எப்ப அம்மா மாதிரி உட்காந்து ஆடு மாதிரி இல்லை. ஏன்னா நாய் கடி மருந்து கொடுப்பீங்களா?
யா யா
எங்க ஜமால சூற வசதி வேணா கட்டிருக்குது.
என்ன வெங்காயம் கடிக்குது.
அதான்
ஏய் திதி அதிதி அப்படி தந்தை காசு வாங்கு, காசு ரெண்டு பொண்டாடி திதி அதிதி.
ஓ திதி அதிதி காசு இருக்கு ரெண்டு பொண்டாடி திதி அதிதி.
என் தந்தையா விளங்கக்கூடிய காட்சி மறிக்கும் தாயா.
ஆ ஆ ஏய் ஏய் தேவர்கள் 66 கோடி
விளங்கக்கூடிய திரு அதிதிக்கும் 33 கோடி தேவர்கள், 66 கோடி அமணர்கள்.
ஆ
அமரர்கள் அரக்கர்.
அவர்களா யார்?
அரக்கர்.
அப்படி 33 கோடி தேவர்கள், 66 கோடி அமணர்கள் இருந்தோம்.
ஆ தேவர்கள்.
அவரை விடுங்க
ஆ
அப்படி பிறந்த உடனே முதல் முதலாக
விடுங்க.
ஆ
தந்தையிடத்தில் சென்று,
சென்று
ஆ
தந்தையே எங்களுக்கு 5 வயதாகிவிட்டது,
தந்தையே 5 வயதாகிவிட்டது,
5 வயதாகிவிட்டது.
எங்களுக்கு என்று தனி நாடு வேண்டும், தனி நகர வேண்டும் அப்படின்னு கேட்ட உடனே,
தனி நாடு வேண்டும், தனி நகர வேண்டும். ஆ
கேட்ட உடனே
மகனே கும்படிச்சுவா,
ஆ
கும்பல்
முதல் முதலாக நீங்கள் கல்வியை போதிக்க வேண்டும் அப்படி என்று தெரிவித்த உடனே அந்த கல்வியை யாரிடத்தில் போதிப்பது
கல்வி போதிக்க வேண்டும். ஆ
யார்
யாரிடத்தில்?
அப்படின்னு கேட்ட உடனே
ஆ
கேட்ட உடனே
அதற்குள்ள விளங்கக்கூடிய சுக்கராச்சாரியர் சென்று
ஆ சுக்கராச்சாரி சென்று
சுக்கராச்சாரியர்
யானையேற்றம், குதிரையேற்றம், மின்கந்து, மின்கந்து, கதை பயிற்சி, வில் பயிற்சி, 4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கல்விக்காலம், 96 தத்துவம், அத்தனை வித்திகளை கற்றுக்கொண்டார்.
யானையேற்றம், குதிரையேற்றம், மின்கந்து, மின்கந்து, ஆ வில் பயிற்சி, ஆ 6 சாஸ்திரம், ஆ 96 தத்துவம் கற்று வந்தீங்க.
ஐநூறு சிலப்பதிகாரம்.
இவர் குருவாக சுக்கராச்சாரியர் சென்று சகல வித்தாகன் மின்கந்து பெண்கந்து யார் யார் குதிரையாட்டம்
சென்று ஆ யானையேற்றம், குதிரையேற்றம்
அப்படி என்று சகலவிதமான கற்று கல்வியை போதித்தேன்.
சகல வித்தா கற்று வந்தார்கள்.
போயிட்டீங்க.
மீண்டும் என் தந்தையிடத்தில் வந்து,
வந்து
ஆ
தந்தையே இதை கல்வியை போதித்தோம்,
தந்தையே போயிட்டு
போயிட்டோம்.
எங்களுக்கு என்று தனி நாடு வேண்டும்
தனி நாடு வேண்டும்.
தனி நாடு வேண்டும்
அப்படின்னு கேட்ட உடனே,
ஆ
கேட்ட உடனே கும்பன்
ஏ கும்படிச்சுவா, நம்மள போல அரக்கெல்லாம் உயரமாக வேண்டும் என்றால்
ஆ
நம்ம அரைக்கல உயிர் வாழ மனுங்க
முதல் முதலாக சாகாத வரம் பெற வேண்டும்
சாகாத வரம் பெற வேண்டும்.
முதல்ல சாகாத வர வாங்க வேண்டும்
அப்படின்னு தெரிவித்த உடனே,
ஆ
கேட்ட உடனே ஐயா
ஐயா அதை யாரை கோரி தவம் செய்வது
யாரை கோரி?
யாரு கோரு
அப்படின்னு கேட்ட உடனே
ஆ
கேட்ட உடனே
சத்துவாக தாண்டு வரக்கூடிய அகிலாக படித்த
ஆண்டாரக்கூடிய ஆ
பிரம்மாவிலே கோரு
பிரமதேவனை கோரி தவம் செய்தா உன் தவத்துக்கு மெச்சி
பிரம்மதேவனை கோரி. ஆ ஆ அந்த பிரம்மதேவன் ஓடி வருவார்.
ஓடி
அவரிடம் சாகாத வரம் பெற வேண்டும்.
வர வாங்க வருமாக சத்திர நான் பிரம்மதேவன் கோரி தவம் செய்து
ஆ ஆ
தவம் செய்ய வேண்டும்
வர
ஆ ஆ
அப்படின்னு தெரிவித்த உடனே, ஏய் ஊன் விளக்கு மிண்டி அண்ணாகரம் மிண்டி இந்த காற்றை நான் சுவாசித்து யுக யுகமா தவம் செய்தோம்.
ஆ அண்ணவர் வேண்டி. ஆ யுக யுகமா
ஆமாடா,
வெகு காலமாக
ஒரு யுகம் கிடையாது.
யுக யுகமா ஒரு யுக யுகம் தம்பி.
ஆ
அதவார் 16,000 வருட தவத்தை செய்தோம்.
16,000 வருடம் தவம் செய்தாரே பிரம்மதேவன் கோரி
16,000 வருடம் ஆ வச்சு ஆ பெருத்த அக்னியை
அப்படி என் தவத்துக்கு வச்சு பெருத்த அக்கினி ஆண்டத்தை மூட்டி, எப்படி
அக்னியாக மூட்டை
மூட்டி.
பெருத்த அக்கினி உண்டை மூட்டி அதுக்கு நது மட்டியாக
ஆ ஆ
நடுமதாக
பெருத்த ஒரு 60 அடி கம்பம் நட்டு
திரும்ப
60 கம்ப நட்டு ஆ
அதுக்கு மேலே என் தவத்தை செய்து என் தவத்துக்கு வச்சு இப்ப அந்த யாரு பிரம்மதேவன் வரவே கிடையாது.
தவந்தாரு
பிரம்மதேவன் வரவே கிடையாது.
தாய் பிரம்மதேவா, என் தவத்துக்கு வச்சு நீ வரவே கிடையாது
பிரம்மதேவா நீ வர கிடையாது.
ஆ ஆ ஆ
அப்படி என்று என் கை, என் காது,
காலு
காலு
என் சிறல்
சிற
சிரம்
அறுத்து போட்ட உடனே
அறுத்து போட்ட உடனே
அறுத்து போடுங்க.
என் தவத்துக்கு வச்சு அகிலாக பிரம்மதேவன் ஓடி வந்தான்.
ஆ ஓடி வந்தார்.
ஓடி வந்தாரு கும்மன்
தாய் கும்படித்துமா, உன் தவத்துக்கு நான் வச்சு
ஆ வச்சிலே
ஓ தவத்துக்கார மெத்தில உனக்கு என்ன வர
உனக்கு என்ன வரவேண்டு கேட்டா அப்படின்னு கேட்ட உடனே,
உனக்கு என்ன வர வேண்டும் கேள். ஆ
கேளுங்க ஐயா உனக்கு தேவர்கள்
ஐயா இந்த உலகத்தில் 33 கோடி தேவர்கள்
தேவர்கள்
உலகத்தில் சாகாத வரம் பெற வேண்டும்.
சாகாத வர வாங்க வேண்டும்.
சாகாத வர வர வேண்டும்.
ஆமா,
அது எப்படி?
யாருக்கிட்ட வர வாங்கினாலும் அந்த வரத்துக்கான ஒரு முடிவுகள் கிடைக்கும்.
கேட்டுக்கோ.
ஆனா பிரம்மதேவன் கிட்ட வர வாங்கினா அதை அழிக்க மாட்டேன் முடியாது.
அடிக்க முடியாது.
அதனால யுக யுக காலமா பிரம்மதேவன் கிட்ட வரம் செய்ய வந்திருக்கிறது.
விருப்பம் வர ஐயால வரும்.
அது எப்படி அப்படின்னு கேட்ட உடனே 33 கோடி அவர்கள்
ஆ ஆ
தேவர்கள்
47 ரிஷி கூட்டங்கள் கிண்ணறர்
ரிஷி கூட்டங்கள்.
ஆ
கம்பூரர் சித்திவத்தார்கள் கம்பள களவட்டி வருவர் நவநாதா சித்தர்கள்
ஆ ஆ
நவரா சித்தர்கள்
அச்சத்துக்கு பாலர்கள்
ஆ
போல
கேவலம் மாநில மக்கள்
மானிட
மாணவர்கள்
யாரு கையாலும் என்னை வெல்லவோ என்னை கொல்லவோ என் காலத்தில் சாகு என்பதை வரக்கூடாது.
மக்கள். ஆ வெல்லவோ கொல்லவோ சாகு என்பதே வரக்கூடாது.
அப்படி என்று கேட்ட உடனே நான் கும்படிச்சுமா
ஆ ஆ
கும்பல்
ஒரு மனிதனாக பிறந்து விட்டான்.
பிறந்து விட்டார்.
இந்த உலகத்தில் ஒரு நாள் தினத்தில் பிறப்பு உண்டு இறப்பு உண்டு.
ஆமா.
ஒரு மனிதா பூமியில பிறந்தாங்க.
ஆ
ஒரு நாளைக்கு பிறப்பு உண்டு இறப்பு உண்டு.
பிறப்பும் உண்டு இறப்பும் உண்டு.
மரத்தை மாத்திங்கள் அப்படின்னு தெரிவித்த உடனே
வார்த்தை மாத்துக்கள். ஆ
உடனே
சரி ஐயா, அப்படியே ஒரு கால் எனக்கு மரணம் ஒன்று ஏற்பட வேண்டும்
ஆ ஏற்பட்டு விட்டால்
ஒரு நாள் சாவு வந்தாங்க.
இந்த உலகத்தில் யார் ஒருவர் யோனி வழியால பிறக்காத இருக்கிறாரோ
ஆ
பிறக்காது இருக்கிறாங்களோ
ஆ
அதுவும் காலால் சிறிது வரக்கூடிய ஒரு பொட்டுச்சாதான் இருக்க வேண்டும்,
பெண் கைய பெண் வேண்டும்
ஒரு பெண் கண்ணு.
ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும்.
ஆ
வேண்டும்.
அந்த பெண்ணால் தான் எங்களை சாகு என்பதை ஏற்பட வேண்டும்.
எனக்கு
சாவு என்பதை ஏற்பட வேண்டும்.
ஏற்பட வேண்டும். ஒரு பெண்ணு கையால் தான் ஏன் சாவு வர வேண்டும்.
ஒரு பெண்ணாலதான்.
அப்படி என்று மரத்தை வாங்கிக் கொண்டு வருகிற சமயத்தில் இந்த ஜபரமும் விட்டு வரவில்லை
ஆ ஆ ஆ எப்படி?
என்ன பண்ணாங்க?
தொடர்பா
அப்படி வர வாங்கி வந்து அப்படி வரக்கூடிய வழியிலே தேவர மூவாரும் ஐயா கும்பாசனம் வருகிறாரு அப்படின்னு
ஆ ஆ தேவர மூவரும் ஆ
சாப்பிடாத எப்படிடா சாப்பிடுறது?
இவரு கண்ட உடனே சும்மா கிடுகிடு பயந்து ஓடுறான்.
பின் நடுங்கினார்கள், பயந்து வந்தார்கள்.
ஆமா, எல்லாம் பயந்து ஓடிட்டானுங்க இந்த தேவர் பசங்களா.
ஆமா, யாரு கிடையாது.
ஆ ஆ
அப்படி இந்த ஜாவர்லா இந்த கும்மாடி சுமலை வெளிவர கண்டார்.
ஆ ஆ
கைவட்டி வாய்படுத்தி வணங்கி நிற்க வேண்டும்.
கை கட்டு வாய் வைத்து
வணங்கி நிற்க வேண்டும் இந்த தேவர் பசங்களா.
அதனால்
அப்படி அரங்கெல்லாம் ஒரு நாள் தினத்துல வீட்டுக்கு போது இருந்தாங்க.
ஆ ஆ என்ன வீட்டுக்கு?
அப்படி வீட்டுக்கு போன சமயத்துல
ஆ
சமயத்திலே
ஒரு நாள் தினத்துல இந்த தேவ பஸ் ஓடி வந்தாங்க.
தேவ பசங்க.
உங்களுக்கு
ஆ ஆ
எங்களை தேடி ஓடி வந்தாங்க. ஐயா அரங்கர்களே, இந்த உலகத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்
ஆ
இந்த உலகத்தை தான் காப்பாற்ற வேண்டும்.
இந்த உலகத்தை நீங்க தான் காப்பாற்ற வேண்டும்.
அப்படின்னு தெரிவித்த உடனே
ஆ
உடனே
இது ஜவுளியா மக்களா, இந்த உலகத்தை நாங்க என்னத்தை காப்பாற்ற வேண்டும்,
ஆ நாங்க என்ன காப்பாற்ற வேண்டும்?
என்ன காரணம்? என்ன நேர்ந்தது?
என்ன நேர்ந்தது அப்படின்னு தெரிவித்த உடனே
ஏன் காப்பாற்ற சொல்றீங்க? என்ன காரணம்?
ஆ
ஐயா அதோபார் பகவான் மார்பில் இருந்து மகாலட்சுமியாகப்பட்டது திருபா கடலை சென்று மறந்து விட்டது.
இருந்து ஆ மறந்து விட்டது.
மருந்துல மகாலட்சுமி மருந்து
அதனால உலகத்தில் லட்சுமணாட்சி இல்லாமல்
ஆ
இந்த உலக லட்சம்
ஆ
இந்த மாநில மக்கள் எவரும் அவர் ஏற்றமர்களும்
போய்விட்டது.
ஆ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரிவித்த உடனே உலகத்தில் லட்சுமணாட்சி இருந்தா இருக்கிறார்
ஆ இதுதான் எனக்கு
இல்ல
இல்லைன்னா எங்களுக்கு என்ன?
ஆ.
போடா
அப்படின்னு சொல்லி தெரிவித்து விட்டார்.
அப்படின்னு தெரிவித்த உடனே ஐயா
ஆ.
ஐயா.
அப்படிலாம் நீங்க தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு தெரிவித்த உடனே நாங்கள் மீண்டும் ஒரு அரக்கெல்லாம் மீட்டிங் போட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
டாய், இந்த தேவரெல்லாம் உயிரோட நம்ம இனம் பூரா அழிந்து போயிடுது.
ஆமா.
நம்ம அரங்க கூட்டம் அழிஞ்சு
அரக்கர் உடல் அழிந்து விட்டது.
இதற்கு எப்படியாவது
தேவர் கூட உயிராக இருக்கிறார்கள்.
ஆ.
தேவர் மேல் அவங்களை உயிர் வாழ வேண்டும்.
உயிர் வாழ வேண்டும்.
சரி டாய், டேய் தேவர்களே, டேய் ஆறுமுகம், டேய் தேவர்களே, அப்படி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா?
அப்படி என்ன செய்தீங்க? அப்படி என்ன செய்தீங்க? ஆ. ஆ.
எங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிவித்த உடனே ஐயா திருப்பாக்கடல ஒரு பாண்டமாகவும் மகமாரிகிரி முத்தாகவும் ஆதிசேஷன பாம்பை கைரா கொண்டு
என்ன பலன் ஆ. பாண்டமாகவும் மத்தாகவும்
பாம்பை கயிறாகவா
வந்து தேவர் ஒரு வருமோ,
ஆ. ஆ.
தேவல ஒரு வரம்,
அசுராஜ் ஒரு வருமோ,
ஆ.
அசுரால் ஒரு வரம்,
தேவாமிர்த கடைய வேண்டும்.
தேவாமிர்தம் கடைய வேண்டும்.
அதிலே தேவாமிர்த பிறக்கும்.
ஆ. ஆ.
அந்த தேவாமிர்த பிறந்தா அதை பாதி தருகிறேன்.
ஆ. தேவாமிர்தம் பாதி தருகிறேன்.
நான் அறுமுகம், அதை சாப்பிட்டா என்னன்னு கிட்டாது.
ஓ. நரை திரை மூக்கு சாப்பாடு. அதான் சாப்பாடே கிடையாது, நரைப்பதும் கிடையாது,
சாவும் கிடையாது.
உயிர் என்று போகாது.
சாப்பிடும் கிடையாது. எந்த நேரமும்
இலவ பருவமே. ஏன் இளம்
இலவ பருவமே உயிர் என்று போகாது.
வருவான் வருவான்.
என் காலம் சாகிறதா கிடையாது.
ஆமா.
சரி போடா, அப்படியே வருகிறோம். அவனு பார்த்த சிறுவர் கொண்டு முதல் தேவாமிர்தம் கணித்தோம்.
ஆ.
தேவாமிர்தம் எடுத்தீங்க.
அதை மாதிரி ஏன் கன்னி பெண்கள் பிறந்தா அதை விடு.
ஆ. அதை விடு.
32 விருது பிறந்தது.
32 பொருள் பிறந்தது.
ஆமா.
அதை விடு.
அதை விடு.
அதை விட
மறுபடியும் திருப்பாடல் பாண்ட கண்டார்கள்.
ஆ.
மீண்டும் 1000 பெண்கள் பிறந்தது.
ஆ.
அதை விடு.
அதை விடு.
டாய், எதுக்கு தேவாமிர்தம் வேண்டும்?
நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்ல.
என்ன தேவை?
தேவாமிர்தம். ஆ.
அந்த தேவாமிர்தம் தலைமை யார் தெரியுமா?
ஆ.
அந்த எடைய, அந்த மடிய, அந்த கோணா
சரியா. ஆ. போடா.
கோபாலகண்ணார்.
திரு அவன் தானா?
மாயக்கண்ண.
பகவான்.
டாய் டாய் தேவர்களே, நீ தெரிவித்த பிரகாரம் தேவாமிர்தம் கணிதாச்சு.
ஆ. ஆ. தேவாமிர்தம் கண்டது.
உலகத்தில் லட்சம் லட்சம் பிறந்தாச்சு.
ஆமா.
எங்களுக்கு சேரப்படிய பாகத்தை கொடு
பாதி பிரிச்சு கொடு, பாதி பிரிச்சு கொடுன்னு கேட்டீங்க.
பாகத்தை கொடு.
அப்படின்னு சொல்றேன். டாய், உங்களை என்ன பாதி கேட்கறது?
ஆ.
அப்படி தேவாமிர்தம் போல பூரா நாங்களே எடுத்தோம்.
தேவாமிர்தம்.
அப்படி எடுத்த உடனே அந்த தேவாமிர்தங்கள் தலைமை யார் தெரியுமா?
ஆ. ஆ.
அந்த மாலாயை கண்ணன் அவன் என்ன தெரியுமா செய்தான்?
மாயக்கண்ணன். என்ன செய்தான்?
ஒரு மாயமங்கை ஒரு வெளுத்து
போட்டு உருவெடுத்த
உருவெடுத்து.
அவன் கையில பார் சங்கு, அது ஒரு சக்தியாகும்.
ஆ. சட்டியாகவும்.
அவன் கையில பார் சக்கரம்,
ஆ.
சக்கரா
அது ஒரு அகப்பையாகும்.
அகப்பையாகவும்.
தேவர் ஒரு புறமோ, அச்சாரி ஒரு புறமோ, இருவரும் சார சரியா உட்கார
ஆ. ஆ. சார சாரியா உட்கார்ந்தாங்க.
தேவர்லாம் ஒரு புறம் பந்தில் உட்காந்துட்டீங்க, அசுராஜ் ஒரு புறம் பந்தில் உட்காந்தாங்க.
ஆ. ரெண்டு பேர் சார சாரியா உட்கார்ந்தாங்க.
தேவாமிர்தம் பரிமாற வந்தாரு.
முதல் முதலாக தேவருக்கு பரிமாறினா என்னை போல அரக்கர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து அவரத்துல தேவாமிர்தம் சாப்பிட்டான்.
ஆ.
அப்படி சாப்பிட்டாங்க.
தேவாமிர்தம் சாப்பிட்டு விட்டார்கள்.
டேய், இரண்டாவது அரகருக்கு பரிமாற வந்தாமல் எவரமான உருவம், தேவையான பருவம், அந்த பெண்ணை பார்த்த உடனே எங்க அரக்கர் பூரா அந்த
ஆ. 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 இளமையான பருவம். ஆ.
அந்த மோகினி வந்து அந்த பந்தில் நின்ன உடனே யார் யார் எந்த அவைத்தை பார்த்து முறைச்சாங்களோ அங்கே முறைச்சு நின்றானுங்க.
ஆ. ஆ. அப்படியேப்பட்ட அழகு.
டேய், துவாசா அப்பேற்பட்ட அழகு அந்த காமமாகப்பட்டது கண்ணை கட்டி விட்டது.
தேவாமிர்தம் சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா? ஆ. ஆ.
ஆஹா,
அப்படி தேவாமிர்தம் வச்சானா வைக்கலையா, இலை போட்டானா இலை போடலையா,
ஆ. ஆ.
அது பார்க்கல, எதுவும் பார்க்கல.
ஒண்ணும் பார்க்கலையா,
தேவாமிர்தம் சாப்பிட்டோமா சாப்பிடலையா எதுவும்
அதை
எதுவும் தெரியாது.
தெரியல.
ஏய், ஏன்?
ஆ.
காம ஆசை.
காம ஆசை.
கண்ணை மறைத்து விட்டது.
கண்ணை மறைச்சிருச்சு.
ஆமா.
ஆனா சரி, நாம தான் சாப்பிடல, நம்மள போல அரக்க ரெண்டு பேர் தேவாவட்சம் உட்காந்து தேவாரத்தை சாப்பிட்டாங்க
ஆ. ரெண்டு பேர் சாப்பிட்டாங்களே. ஆ.
சாப்பிட்டாங்க.
அப்படின்னு சந்தோஷமா இருந்த தம்பி.
ஆ.
அதுக்கு ரெண்டு பேர் வச்சா வேட்டு.
ரெண்டு யார் யாரு?
யார் தெரியுமா?
ஆ.
இந்த சந்திரன் சூரியன்.
சந்திரன் சூரியனா.
சந்திரன் சூரியன்.
ஐயா, ஆனால் அவர்களே, அரக்கர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து தேவாவட்சில தேவா சாப்பிட்டான்
ஆ. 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 தேவாமிர்தம் சாப்பிட்டேங்க.
சாப்பிடுகிறோட அவனுக்கு
அப்படின்னு தெரிவித்த உடனே அவனை
ஆ.
காட்டி கொடுத்துட்டான்.
விசுமரம் எடுத்து சக்கரத்தை விட்டான்.
சகத்தை விட்டா துண்டிக்கப்பட்டது.
இரண்டு பேர் சிறை துண்டிக்கப்பட்டது. ஆனா சாக கிடையாது.
ஆனா ரெண்டு பேர் சாகவே கிடையாது.
ஏன்?
ஏன் தெரியுமா? அவங்க தான் ரெண்டு பேர் தேவாமிர்தம் சாப்பிட்டாங்க.
தேவைப்பட்டான்.
இருவரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்தான் பாரு.
ஆமா.
சிரம் மட்டும் மாறி மாறி போட்டு விட்டது.
ஆ.
அவன் யார் தெரியுமா? அவன் தான் இந்த ஒன்பது நவரத்துல வரக்கூடிய அவன் தான் ராகு கேது.
ஆ.
ராகு கேது.
ராகு கேது.
ராகு கேது.
ஆ.
டேய் சந்திரா, டேய் சூர்யா, இப்பேற்பட்ட தேவ சபையிலே
ஆ.
எங்களை காட்டி கொடுத்தாயே.
எங்களை பஞ்சம் செய்து என் சிரம் துண்டிக்கப்பட்டாயே.
ஆ. துண்டிக்கப்பட்டாயே.
வருஷத்துக்கு ஒரு முறை நான் உன்னை மூழ்கா விட்டால் என் பேர் ராகு கேது கிடையாது.
ஒரு முறை. ஆ. ராகு கேது கிடையாது.
ராகு கேது கிடையாது.
அதுதான் தம்பி, வருஷத்துக்கு ஒரு முறை சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பிடித்தது.
ஆ. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்.
சூரியன் சந்திரன் வருவது.
அப்படி எங்களை காலமுடைய பாவத்தை கொடுக்க மறுத்து விட்டாரு.
ஆ. ஆ.
இந்த தினத்தை திக்க வச்சு செய்ய வேண்டும்.
ஆ. திக்கவது செய்ய வேண்டும்.
ஆமா,
ஆனால் ஒன்றுதான் தம்பி, ஏய்
அந்த தேவர் வந்து அடிக்க வேண்டும்.
தேவனை அடிக்க வேண்டாம்.
ஆ.
போத்தா, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
வாரா.
எந்த கம்யூனிட்டியா பொண்ணு கொடுத்துருப்பான்?
இந்த கம்யூனிட்டி எந்த கம்யூனிட்டியா பொண்ணு குத்துக்கிறான் பாத்தியா?
யார் கம்யூனிட்டி?
ஏன் உன் மூஞ்ச செட குரங்கு சூத்த அடங்குதா?
இவன் பொண்டாட்டி மகன் எப்படி?
பொண்டாட்டி மூஞ்சி, பொண்டாட்டி மூஞ்சி எப்படி இருக்குன்னு பாத்துங்க. வேற கேட்டங்க.
அது மாதிரி நல்லா அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும். நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
சரி வாராமா,
ஆமாடா.
என்னடா பார்த்தா?
ஓ
ஏன் பார்த்தா?
பாரு பாரு.
சரி, சரி, அப்படி இருந்தாலும் கௌரவ ஒரே ஓட்டமான சிகிச்சை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ
சரி,
நான் தனித்தெல்ல விடாது.
ஆ ஆ ஆ.
என் தம்பி சுபாத்திரம் அழைக்க வேண்டும். அதுக்கு முன்பதாக இந்த குமாரத்துடைய மனைவி, என் மனைவி மேல குமுதவல்லி நாளை தண்டு சீக்கிரம் கொண்டா.
குமுதவல்லி. ஆ.
குமுதவல்லி தர்பார்.